அனைவருக்கும் வணக்கம். நூறு நாள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் இன்றைக்கி நம்ம DAY FIVE அஞ்சாவது நாளில் இருக்கிறோம். இந்த நாலு நாளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, வெர்ப்ஸ்னால் என்னென்னு முதல் நாள் பார்த்தோம். ரெண்டாவது நாள் ஐ வச்சு டென்சஸ் எழுதுறது எப்படி, மூணாவது நாள் ஹீ வச்சு டென்சஸ் எழுதுறது எப்படி, மூணாவது நாள் ஹீ வச்சு டென்சஸ் எழுதுறது எப்படி, நாலாவது நாள் ஷீ வச்சு டென்சஸ் எழுதுறது எப்படி, அஞ்சாவது நாள் இட் அது இது இதை வச்சு டென்சஸ் எழுதுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். Present tense it bites. Present tense நிகழ்காலம். It bites. பைட்ஸ்னால் என்ன? பைட்னா கடி. ஐ ஐடி ஐடி அது கூட he she it அப்படின்னு வரும்போது சிம்பிள் சென்டென்ஸில் எஸ் சேர்த்துக்கிறணும் ஒவ்வொரு வார்த்தைக்கு முன்னாடி, அவ்வளோதான். It bites அது கடிக்கின்றது. It is biting அது கடித்து கொண்டு இருக்கின்றது, அது கடித்து கொண்டே இருக்கின்றது. It has bitten அது கடித்து முடித்து விட்டது, அது கடித்து விட்டது, அது கடித்து உள்ளது. It has been biting அது கடித்து கொண்டு இருந்திருக்கின்றது, அது கடித்து கொண்டே இருந்திருக்கின்றது. பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம். It bit அது கடித்தது. It was biting இது கடித்து கொண்டு இருந்தது. It had bitten அது கடித்து விட்டு இருந்தது, அது கடித்து முடித்து விட்டு இருந்தது. It had been biting அது கடித்து கொண்டே இருந்திருந்தது, அது கடித்து கொண்டு இருந்திருந்தது. ஃபியூச்சர் டென்ஸ் எதிர்காலம். It will bite. Future ten future tense எதிர்காலம். It will bite அது கடிக்கும். It will be biting அது கடித்து கொண்டு இருக்கும், அது கடித்து கொண்டே இருக்கும். It will have bitten அது கடித்து முடித்து விட்டிருக்கும், அது கடித்து விட்டிருக்கும். It will have been biting அது கடித்து கொண்டே இருந்திருக்கும், அது கடித்து கொண்டு இருந்திருக்கும். இப்போ நம்ம ஹோம்ஒர்க் பார்க்கலாம். ஹோம்ஒர்க் வந்து நாலு வார்த்தைகள் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு எத்தனை வார்த்தைகள் எழுத வசதியாக இருக்கோ அத்தனை வார்த்தைகள் நீங்கள் எழுதலாம். எழுதி அதை வந்து பயிற்சியாக எடுத்துக்கிறலாம். வந்து பற, ஃப்ளை. It flies அது பறக்கின்றது. It is flying அது பறந்து கொண்டு இருக்கின்றது, அது பறந்து கொண்டே இருக்கின்றது. It has flown அது பறந்து விட்டது, அது பறந்து முடித்து விட்டது, அது பறந்து உள்ளது. It has been flying அது பறந்து கொண்டே இருந்திருக்கின்றது, அது பறந்து கொண்டு இருந்திருக்கின்றது. பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம். It flew அது பறந்தது. It was flying அது அது பறந்து கொண்டே இருந்தது, அது பறந்து கொண்டு இருந்தது.
It had flown அது பறந்து விட்டு இருந்தது, அது பறந்து முடித்து விட்டு இருந்தது. It had been flying அது பறந்து கொண்டே இருந்திருந்தது, அது பறந்து கொண்டு இருந்திருந்தது. ஃபியூச்சர் டென்ஸ் எதிர்காலம். It will fly அது பறக்கும். It will be flying அது பறந்து கொண்டே இருக்கும், அது பறந்து கொண்டு இருக்கும். It will have flown அது பறந்து விட்டு இருக்கும், அது பறந்து முடித்து விட்டிருக்கும். It will have been flying அது பறந்து கொண்டே இருந்திருக்கும், அது பறந்து கொண்டு இருந்திருக்கும். அடுத்து உடை. உடை அப்படின்னா பிரேக். It breaks அது உடைக்கின்றது. It is breaking அது உடைத்து கொண்டு இருக்கின்றது, அது உடைத்து கொண்டே இருக்கின்றது. It has broken அது உடைத்து விட்டது, அது உடைத்து முடித்து விட்டது, அது உடைத்து உள்ளது. It has been breaking அது உடைத்து கொண்டே இருந்திருக்கின்றது, அது உடைத்து கொண்டு இருந்திருக்கின்றது. பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம். It Broke அது உடைந்தது. It was breaking அது உடைந்து கொண்டே இருந்தது, அது உடைந்து கொண்டு இருந்தது. It had broken அது உடைந்து விட்டு இருந்தது, அது உடைந்து முடித்து விட்டு இருந்தது. It had been breaking அது உடைந்து கொண்டே இருந்திருந்தது, அது உடைந்து கொண்டு இருந்திருந்தது. ஃபியூச்சர் டென்ஸ் எதிர்காலம். It will break அது உடையும். It will be breaking அது உடைந்து கொண்டே இருக்கும், அது உடைந்து கொண்டு இருக்கும். It will have broken அது உடைந்து விட்டு இருக்கும், அது உடைந்து முடித்து விட்டு இருக்கும். It will have been breaking அது உடைந்து கொண்டே இருந்திருக்கும், அது உடைந்து கொண்டு இருந்திருக்கும். அடுத்து நகர். நகர்னா மூவ், கொஞ்சம் நகருங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் மூவ். It moves
அது நகர்கின்றது.
It is moving அது நகர்ந்து கொண்டே இருக்கின்றது, அது நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. It has moved அது நகர்ந்து விட்டது, அது நகர்ந்து முடித்து விட்டது, அது நகர்ந்து உள்ளது. It has been moving
கொண்டே இருந்திருக்கின்றது. அது நகர்ந்து கொண்டு இருந்திருக்கின்றது.
Past tense. It moved அது நகர்ந்தது. It was moving அது நகர்ந்து கொண்டு இருந்தது, அது நகர்ந்து கொண்டே இருந்தது. It had moved அது நகர்ந்து விட்டு இருந்தது, அது நகர்ந்து முடித்து விட்டிருந்தது. It had been moving அது நகர்ந்து கொண்டே இருந்திருந்தது, அது நகர்ந்து கொண்டு இருந்திருந்தது. ஃபியூச்சர் டென்ஸ் எதிர்காலம். It will move அது நகரும். It will be moving அது நகர்ந்து கொண்டு இருக்கும், அது நகர்ந்து கொண்டே இருக்கும். It will have moved அது நகர்ந்து முடித்து விட்டிருக்கும், அது நகர்ந்து விட்டு இருக்கும். It will have been moving அது நகர்ந்து கொண்டே இருந்திருக்கும், அது நகர்ந்து கொண்டு இருந்திருக்கும்.
நாலாவது விழு. விழுனா ஃபால். It falls, அது விழுகின்றது. It is falling, அது விழுந்து கொண்டே இருக்கின்றது, அது விழுந்து கொண்டு இருக்கின்றது. It has fallen, அது விழுந்து விட்டது, அது விழுந்து முடித்து விட்டது, அது விழுந்து உள்ளது. It has been falling, அது விழுந்து கொண்டே இருந்திருக்கின்றது, அது விழுந்து கொண்டு இருந்திருக்கின்றது. பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலம். It fell, அது விழுந்தது. It was falling, அது விழுந்து கொண்டே இருந்தது, அது விழுந்து கொண்டு இருந்தது. It had fallen, அது விழுந்து விட்டு இருந்தது, அது விழுந்து முடித்து விட்டு இருந்தது. It had been falling, அது விழுந்து கொண்டே இருந்திருந்தது, அது விழுந்து கொண்டு இருந்திருந்தது. ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். It will fall, அது விழும். It will be falling, அது விழுந்து கொண்டே இருக்கும், அது விழுந்து கொண்டு இருக்கும். It will have fallen, அது விழுந்து விட்டு இருக்கும், அது விழுந்து முடித்து விட்டு இருக்கும். It will have been falling, அது விழுந்து கொண்டே இருந்திருக்கும், அது விழுந்து கொண்டு இருந்திருக்கும். ஸோ இந்த வகுப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த காணொளி பண்ணுறதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பணம் படைத்தவர்கள் மட்டுமே ஆங்கிலம் பேச முடியும் என்கிற நிலைமை மாறி அனைவருக்கும் ஆங்கிலம் சென்று சேர வேண்டும், அனைவராலும் ஆங்கிலம் பேச முடியும் என்ற நிலைமை உருவாக்க வேண்டும் என்பதே இந்த காணொலியை செய்வதன் முழுமையான நோக்கம். இந்த எளிமையான ஆங்கிலம் பேசும் முறை என்பது வெறும் இந்த பனிரெண்டு வாக்கியங்களை மட்டும் நாம் படித்து கொண்டோமானால் ஆங்கிலம் முழுமையாக சரளமாக பேசலாம். எந்த ஒரு வாக்கியத்தையும் ஆங்கிலத்தில் அமைக்க நம்மால் முடியும். நாம் மூணாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பத்து ஆண்டுகள் பள்ளிக்கூடங்களில் ஆங்கிலம் எழுத படிக்க கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் பேச கற்றுக் கொடுக்க மறுக்கிறோம், அல்லையேல் தவிர்க்கிறோம். அப்படி கற்றுக் கொடுத்தும் am, is, are, was, were, will be இதன் தமிழாக்கம் ஏனோ வெறும் இஸ் என்ற வார்த்தைக்கு கூட நமக்கு அர்த்தம் தெரியாமல் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை பள்ளிக்கூடங்களில் என்பது நிஜமான உண்மை. இதுவே எம்ஏ ஆங்கிலம் படித்தவர்கள் கூட ஆங்கிலம் பேச தயங்குகிற ஒரு நிலையை உருவாக்குகிறது. இந்த அவல நிலை நீங்க நான் தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களிடமும் அன்போடும் உரிமையோடும் வேண்டுகிற விண்ணப்பம் என்னவென்றால், இந்த பனிரெண்டு வாக்கியங்களை கொண்ட ஆங்கிலம் பேசும் முறை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழ்மொழி கல்வி பள்ளிகளிலும் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை அமுல்படுத்தப்பட வேண்டும்.
அப்படி நாம் செய்வதின் மூலம் எட்டாம் வகுப்பு படித்த ஒவ்வொரு மாணவரும் தமிழ்நாட்டில் ஆங்கிலம் பேச முடியும் என்ற நிலையை உருவாக்கி இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு திகழ வேண்டும். இதனால் தமிழ் அழிந்துவிடும் என்ற எண்ணமோ அச்சமோ தயக்கமோ நமக்கு வேண்டியதில்லை. மகாகவி பாரதி அவர்கள் சொல்கிறார்கள், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம் என்று. அப்படி என்றால் அவருக்கு தமிழ் அல்லாது மற்ற பல மொழிகள் அவர் கற்றிருக்கிறார், கற்று தேர்ந்திருக்கிறார். ஆனாலும் அவர் தமிழுக்கு செய்த தொண்டுகள் ஏராளம் தாராளம். முன்னொரு காலத்தில் டிவியும் பின்பு அலைபேசியும் செல்போனும் பணம் படைத்தவர்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற நிலை இருந்தது. ஆனால் அரசாங்கம் அதை இலவசமாக ஒவ்வொருவருக்கும் கொடுத்ததின் மூலமும் ரிலையன்ஸ் ஃபோன் இலவசமாக செல்போன் கொடுத்ததின் மூலமும் அது இரண்டும் அனைத்து மக்களிடமும் சென்று சேர்ந்தது. அது ஒரு சாதாரண பொருளாக மாறிவிட்டது. அதுபோல ஆங்கிலமும் நாம் அனைவரும் பேசும் காலம் வரும் பொழுது ஒரு சாதாரண மொழிதான், அது அறிவு அல்ல. ஆங்கிலம் is just a language, is not a knowledge என்ற ஒரு நிலைமை உருவாகும். அப்படி உருவாகும் பட்சத்தில் ஆங்கிலத்தின் மீது உள்ள மோகம் குறைந்து தமிழின் சிறப்பும் அதன் அழகும் அதன் ஆழமும் அனைவருக்கும் தெரிய வரும். உதாரணமாக நான் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மற்ற நாடுகளிலும் பயணித்திருக்கிறேன். அங்கு இருக்கிற ஒவ்வொருவரும் ஆங்கிலம் பேச தெரிந்தவர்களே. ஆனாலும் அவர்கள் தங்கள் தாய்மொழியை மட்டுமே பேச்சு பேச்சில் பயன்படுத்துகிறார்கள். மேலும் வியாபாரத்திற்காகவும் தங்கள் தாய்மொழி தெரியாதவர்களிடம் பேசுவதற்காக மட்டுமே ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆதலால் நாம் பள்ளியில் மாணவர்களுக்கு ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இந்த பாடத்திட்டத்தை அமுல்படுத்தி அனைவரும் ஆங்கிலம் பேசும் நிலையை உருவாக்க வேண்டும். I just request to the Tamil Nadu government, please teach this method of spoken English classes sixth to eighth standard students. So our next generation students will be more powerful competitor to the world. Thank you so much. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துகிற விதத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பள்ளி கல்வித்துறை மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஷேர் சென்று சேரும் வரை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.